இன்று நான் உங்களிடம் ஒரு உண்மையான மற்றும் ஊக்கமளிக்கும் வாழ்க்கை கதையை பற்றி பேச விரும்புகிறேன். இந்த கதை J.K. Rowling என்ற ஒரு பெண்ணின் வாழ்க்கை கதை. இன்று J.K. Rowling உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு மிக பிரபலமான எழுத்தாளர். Harry Potter என்ற கதையின் மூலம் அவர் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். ஆனால் இந்த வெற்றிக்கு முன்பு அவரது வாழ்க்கை மிகவும் கடினமாக இருந்தது. J.K. Rowling இங்கிலாந்தில் பிறந்தார். சிறுவயதிலிருந்தே அவருக்கு கதைகள் எழுதுவதில் மிகுந்த ஆர்வம் இருந்தது. பள்ளியில் படிக்கும் காலத்திலேயே அவர் தன் நண்பர்களுக்காக சிறிய கதைகளை எழுதினார். அந்த நேரத்திலேயே ஒரு நாள் எழுத்தாளராக ஆக வேண்டும் என்ற கனவு அவருக்கு இருந்தது. வயது வந்த பிறகு அவர் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அந்த திருமணம் நீண்ட நாட்கள் நிலைக்கவில்லை. இறுதியில் அவர் விவாகரத்து பெற்றார். அப்போது அவரிடம் ஒரு சிறிய குழந்தை இருந்தது. அவர் ஒரு சிங்கிள் மதராக தனியாக வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு வந்தார். ஒரு காலகட்டத்தில் J.K. Rowling வேலையில்லாமல் இருந்தார். அவரிடம் போதுமான பணமும் இல்லை. அரசாங்க உதவியுடன் வாழ்க்கையை நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. சில நாட்களில் உணவு பற்றியும் வாடகை பற்றியும் கவலைப்பட வேண்டிய நிலை வந்தது. இந்த காலத்தை பற்றி J.K. Rowling தானே கூறியுள்ளார். அவர், என் வாழ்க்கையில் நான் அடைந்த மிக கீழான நிலை அதுதான் என்று கூறியுள்ளார். ஆனால் அந்த கடினமான சூழ்நிலையிலும் அவர் ஒரு விஷயத்தை மட்டும் கைவிடவில்லை, அது எழுதுவது. ஒரு கஃபேயில் உட்கார்ந்து தன் குழந்தை தூங்கும் நேரத்தில் அவர் ஒரு கதையை எழுத ஆரம்பித்தார். அந்த கதை ஒரு சாதாரண குழந்தையை பற்றியது அல்ல. அது ஒரு மந்திர உலகம், ஒரு பள்ளி, ஒரு சிறுவன் மற்றும் அவனின் விதியை பற்றியது. அந்த கதையின் பெயர் Harry Potter. அவர் அந்த புத்தகத்தை எழுதி முடித்த பிறகு பல பதிப்பகங்களுக்கு அனுப்பினார். ஆனால் அந்த பதிப்பகங்களில் பனிரெண்டு பதிப்பகங்கள் அந்த புத்தகத்தை மறுத்தன. இந்த கதை வெற்றி பெறாது என்று அவர்கள் கூறினார்கள். பலர் இந்த இடத்தில் முயற்சியை நிறுத்தியிருப்பார்கள். ஆனால் J.K. Rowling தன் கனவை கைவிடவில்லை. அவர் தொடர்ந்து முயற்சி செய்தார். இறுதியாக ஒரு சிறிய பதிப்பகம் Harry Potter புத்தகத்தை வெளியிட ஒப்புக்கொண்டது. அதற்கு பிறகு நடந்தது வரலாறு. Harry Potter உலகம் முழுவதும் பெரும் வெற்றியை பெற்றது. புத்தகங்கள் கோடிக்கணக்கில் விற்பனையானது. திரைப்படங்கள் உருவாக்கப்பட்டன. J.K. Rowling உலகின் மிகவும் பிரபலமான எழுத்தாளர்களில் ஒருவராக மாறினார். ஒரு காலத்தில் பணமில்லாமல் மிக கடினமான வாழ்க்கையை எதிர்கொண்ட அந்த பெண் இன்று உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு வெற்றியாளராக இருக்கிறார்.
இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் முக்கியமான பாடம் என்னவென்றால், தோல்வி என்பது வாழ்க்கையின் முடிவு அல்ல. மறுப்பு என்பது நிறுத்த வேண்டிய காரணமல்ல. கடினமான காலம் எப்போதும் நிரந்தரமாக இருக்காது. J.K. Rowling அவர்களின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் செய்தி இதுதான். இன்று நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் நாளை நாம் எங்கு செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நாம்தான்.
இன்னொரு வீடியோவுல மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.